Hi friends, welcome to my channel Kanmani's Gallery. I hope you all are happy. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேஸ்டியான ஒரு பச்சைப்பயிறு தோசை தான் நம்ம பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் நம்ம பச்சைப்பயிரில் என்ன செய்வோம், அதை வேக வச்சு தாளித்து சாப்பிடுவோம். இல்லை அப்படியா பச்சைப்பயிறு வறுத்து பச்சைப்பயிறு குழம்பு செஞ்சு சாப்பிடுவோம். இல்லை அப்படியா பச்சைப்பயிரை நல்லா ஊற வச்சு அது முளைக்கட்டை வச்சு ஒன்று அது முளைக்கட்டின பச்சைப்பயிரையே சாப்பிடுவோம். இல்லை அப்படின்னா அதையும் நாம் வந்து தாளித்து விட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு தாளித்து விட்டு சாப்பிடுவோம். இப்போ நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு பச்சைப்பயிறு தோசை செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதோட 1 கப் அளவுக்கு பச்சைப்பயிறு ஆட் பண்ணிக்கோங்க. அதோட 1/4 டம்ளர் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நைட்டே ஊற வச்சுருங்க. அது ஓவர் நைட் வந்து நல்லா ஊறணும். அது நல்லா ஊறி வந்தோடனே பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். குவான்டிட்டி நான் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். அதனால் நான் வந்து மிக்சியில் அரைச்சிக்கிறேன். நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னா கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. அதோட ஒரு 3 போல் வரமிளகா, ஒரு துண்டு இஞ்சி, இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கோங்க. ஒரு தோசை மாவு பதம் அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. பிறுபிறுன்னு இல்லாமல் தோசை மாவு பதம் அளவுக்கு அரைச்சிக்கோங்க. நிறைய தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவை நம்ம கலந்து வச்சதுக்கப்புறம் புளிக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம இட்லிக்கு நீங்கள் அரைக்கிறீங்க அப்படின்னா தண்ணி வந்து கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம 10 நிமிஷத்துலேயே தோசை சுட்டு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியான ப்ளஸ் ஹெல்த்தியான ஒரு பச்சைப்பயிறு தோசை ரெடி. இதை வந்து நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பக்கா காம்பினேஷன் அப்படின்னா தேங்காய் சட்னி மட்டும்தான். தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகா. இதுக்கு பச்சை மிளகா போட்டு சட்னி அரைச்சிங்க அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், பக்கா காம்பினேஷனாக இருக்கும். அதோட 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, இஞ்சி, முந்திரி இதெல்லாம் போட்டு அரைச்சிங்கன்னா பக்காவான ஒரு தேங்காய் சட்னி ரெடி. இதுதான் இதுக்கு கரெக்டான ஒரு காம்பினேஷன். பச்சைப்பயிறு தோசை ப்ளஸ் தேங்காய் சட்னி ஒரு பக்கா காம்பினேஷன். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வீக்லி ஒன்ஸ் வந்து செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. நம்ம வந்து அரிசி மாவு அரைக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த தோசையை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு நாம நைட்டே ஊற வச்சிடணும். இது ஒரு 2 டேஸ் வர அளவுக்கு மட்டும் நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. 1 வீக் அரைக்கணும். நம்ம அரிசி மாவு மாதிரி 1 வீக் அரைச்சி யூஸ் பண்ணலாம் அப்படின்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஒரு 2 டேஸ் 3 டேஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.